ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தா நியூஸ்ல வந்துட்டு இருக்குது, காசால கனமான மழை பெய்து கொண்டிருக்கு. அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு தான் தெரியும். ஆனா அந்த மக்களுடைய நிலைமையை வந்து யோசிச்சு பார்த்தா நாளைக்கு எப்படி செய்தி வரும்னே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அங்க வீடே இல்லை, அங்க மழை பெஞ்சா அங்க நிலைமை என்ன ஆகும்னு நம்ம சொல்லவே தேவையில்லை. ஆனா சரியான மழை பிடிச்சிருக்குது. இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி பனி வந்து கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப மழை வேற வந்து பிடிச்சிருக்குது. இயற்கை சீற்றங்களும் வந்து சேர்ந்துதான் வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, அந்த மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான தீர்மானம் வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய செனட்ல வந்து எடுத்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுல வந்து இனிமேல் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, இஸ்ரேலுக்கு வந்து நம்ம ஆயுதங்கள்லாம் கொடுக்க கூடாதுங்கிற மாதிரி கொண்டு வந்தா அதுல மொத்தமா வந்து பார்க்கும்போது ஒரு 110 பேர் இருந்திருக்காங்க. அந்த 110 பேர்த்துல 18 பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆமா கொடுக்க கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா 79 பேரு அமெரிக்காவுடைய செனட்ல இருந்து இல்ல கண்டிப்பா நம்ம கொடுத்துதான் ஆகணும், இஸ்ரேலுக்கு இந்த டைம்ல நம்ம ஆயுதம் கொடுக்கறது அவசியம்னு சொல்லி ஓட் பண்ணிருக்காங்க. அப்படின்னா 18 பேர் தான் வந்து வேண்டாங்கிறாங்க, 79 பேர் கொடுக்கணுங்கிறாங்க, ஒருத்தவங்க ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. அப்படின்னா வந்து அமெரிக்காவே முழுக்க முழுக்க அவங்களுடைய மனநிலை முழுவதும் இஸ்ரேல் வந்து இந்த யுத்தத்தை செய்யணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ஈரானுக்கும் எதிராக அவங்க யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க கொண்டு வரக்கூடிய தீர்மானத்தினால எந்த ஒரு நல்லதும் நடக்காதுன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கறது இதுவே காட்டுது. அமெரிக்கால நிறைய மக்கள், எல்லா மக்களுமே வந்து பார்க்கும்போது யூதர்களாக இருக்கக்கூடியவங்க, ஜியோனிஸ்டாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஃபுல்லா வந்து இஸ்ரேலுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க யுத்தத்தை வந்து வேணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த சேனல் 12ல இருந்து வந்து தொடர்ந்து ஜோ பைடன் மேல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுட்டு இருக்காங்க. எதுக்காகனா எங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு 20,000 ஹெவி MK bomb வந்து நீங்க இன்னும் கொடுக்கல, அதை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா இந்நேரம் நாங்க என்ன பண்ணிருப்போம், நிறைய வேலையை காசாக்குள்ள பண்ணிருப்போம், 20,000 பாம் வந்து நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதனால எங்களுடைய விரலே உடஞ்சு போச்சு, அதனாலதான் நாங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியாம இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் வந்து இன்னைக்கு செய்தியை வந்து சேனல் 12 மூலமாக கொடுத்திருக்காங்க. 20,000 பாம் வந்து வராமையே இத்தனை தாக்குதல்னா அதெல்லாம் வந்து கேட்கறதெல்லாம் ஜோ பைடன் வந்து அப்செக்ஷனே இல்லாம கொடுத்திருந்தா இன்னும் அதிகமான அளவுக்கு மோசம் நடந்திருக்கும். அதை தான் வந்து பார்க்கும்போது இப்ப ட்ரம்ப் வரும்போது இன்னும் பயமா இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, ஜோ பைடன் எதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடி பண்ணாரோ, எதெல்லாம் நிறுத்தி வச்சாரோ அதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது வந்து பார்க்கும்போது இப்ப இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் விட மோசமான நிலைமையை தான் கொண்டு வந்துருமோ காசாக்குள்ள லெபனானுக்குள்ள அப்படிங்கிற அளவுக்கான கேள்விக்குறியதான் வந்து எழுப்பியிருக்கு. இது இல்லாம இன்னைக்கு பார்த்தா பெய்ரூட், அதாவது லெபனானுடைய தலைநகரம் பெய்ரூட்ல வந்து பார்த்தா நிறைய வந்து பிட் நோட்டீஸ்லாம் போட்டு அங்கிருந்து வந்து எவாக்குவேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பகுதிகளை என்ன பண்ணிடுறாங்கன்னா சொல்லிடுறாங்க. பெய்ரூட்டுங்கிறது தலைநகரமே, இவங்க தலைநகரத்துக்குள்ள வந்து தரைப்படை போகவே இல்லை. ஆனா போகாட்டினாலும் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த இடத்த அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, நாங்க அடிக்க போறோம்ட்டு. அப்ப வேற வழி இல்லை, கிளம்பிதான் ஆகணும். ஆனா இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு டைம் கொடுக்குறாங்களான்னா டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க பாட்டு அனௌன்ஸ் பண்றாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரத்திலேயே அடிச்சிடுறாங்க. அங்கிருந்து மக்கள் எல்லாம் வந்து முழுசா காலியே பண்றது இல்ல. அப்படியே காலி பண்ணாலும் எதை தான் எடுத்துட்டு போக முடியும், ஒண்ணுமே கையில எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. உடனே கிளம்பி போங்க, இந்த இடத்த இப்ப தாக்க போறோம்னு சொன்னா எப்படி இருக்குமோ அப்படியான விஷயத்தை தான் இப்ப பெய்ரூட்குள்ள அனௌன்ஸ் பண்ணிட்டு தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, பெய்ரூட் வந்து தலைநகரமா இருந்துட்டு இருக்கு. அதவே சீர்குலைக்கும் போது அது வந்து பார்க்கும்போது அவங்க கவர்மெண்ட்டுக்கு நிறைய நெருக்கடி கொடுக்கும். அப்ப அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா போராளிகளுக்கு நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம முந்தைய வீடியோல கூட சொல்லியிருப்போம், நயீம் காசிம் அவர்கள் வந்து நீங்க பெய்ரூட்டை கை வச்சா நாங்க டெல் அவிவ் மட்டும்தான் இன்னைக்கு கை வைக்க போறோம், எங்களுடைய இதயமே வந்து பெய்ரூட் தான், அப்படின்னா உங்களுடைய இதயம் வந்து டெல் அவிவ் தானே, அப்ப அதுக்கு இருக்குது அடின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களும் வந்து டெல் அவிவ், ஐஃபா, ஆக்ருன்னு சொல்லிட்டு முக்கியமான பகுதிகளை தான் அடிச்சிட்டு இருக்காங்க. இரண்டு பக்கமுமே அடிகள் வந்து விழுந்துட்டு தான் இருக்கு, ரெண்டு பக்கமுமே இறப்புகள் இருக்கு. அதுலயும் இன்னைக்கு கூட வந்து பார்த்தா லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்த அமல் மூமெண்ட்னு சொல்லிட்டு அங்க ஒரு மூமெண்ட் இருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இங்க வந்து நமக்கு தெரியும், பாலஸ்தீனத்துக்குள்ள காசாக்குள்ள வந்து பார்த்தா ஒரு 14 மூமெண்ட்லாம் இருந்தாங்க. அவங்க பேரெல்லாம் வந்து ஆரம்பத்துல நம்ம சொல்லிட்டு இருந்திருப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல நம்ம சொல்லக்கூடாதுங்கிறதுனால அந்த பேர்களை வந்து நம்ம தனித்தனியா பிரிச்சு சொல்லாம போராளி குழு, காசாவுடைய போராளி குழு நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி லெபனானை பத்தி தெரியும் போது நமக்கு பெருசா தெரியாது, ஒன்னோ இல்ல ரெண்டோ தான் வந்து இதுவரையும் குழு பெயர் வந்திருக்கும். ஏன்னா இப்பதானே தரைப்படை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவரையும் வந்து தாக்குதல் செய்யும் போது ஒரு வருஷமா யார் அடிக்கிறாங்கன்னு தெரியாது, போராளி குழு வந்து அடிக்கிறாங்கன்னு தெரியும். இப்ப வந்து பார்க்கும்போது பார்த்தா அவங்க வந்து அதுல வந்து அமல்னு சொல்லி ஒரு குரூப் இருக்காங்க. அதுல வந்து 8 பேர் இறந்திருக்கிறதாகவும் அதுல ஒரு பெண்கள் இருந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படின்னா பார்த்தா பெண்கள் வந்து காசாவிலையும் சரி இருந்திருக்கிறாங்க. அது ரொம்ப ரேரான ஒரு தகவலா தான் வந்துட்டு இருக்கும். காசாலையும் லெபனான்லயும் வந்து பார்க்கும்போது பெண்களும் வந்து அந்த விஷயத்துல எல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது அவங்க தலைவர்களா இருந்திருக்காங்க, கட்டளைகளை கொடுக்கக்கூடியவங்களா இருந்திருக்காங்க, நிர்வகிக்கக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆபீஸ் எல்லாம் வந்து டீல் பண்ணக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. இன்னைக்கு அப்படி பார்க்கும்போது ஒரு 8 பேர்த்த வந்து லெபனானுடைய தரப்புலேயே அனௌன்ஸ் பண்ணி அதுல ஒரு பெண்களும் வந்திருக்காங்க. இதெல்லாம் இங்க வந்து லெபனானுடைய செய்திகளா அப்படியே வந்து இன்னைக்கு ஈரான் வந்து ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. இதோட இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா நம்ம 4வது தடவையாக சொல்றோம். ஏன்னா 3 தடவை இந்த விஷயத்த செஞ்சாங்க. அதுலயும் வந்து முதல் தடவை செஞ்சு ரொம்ப நாள் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவையும் மூணாவது தடவையும் அடுத்தடுத்து செஞ்சாங்க. போன வாரத்துல மட்டுமே இதை நம்ம 2 தடவை சொல்லிட்டோம். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா 4வது தடவை வந்து செஞ்சிருக்காங்க. என்ன விஷயத்த செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய சிம்பத் உளவுத்துறை இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து 8200ன்னு சொல்லிட்டு ஒரு உளவு மையம் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தா உளவு பார்க்குற வேலை தான். அவங்களுடைய முக்கியமான வேலை என்னன்னா, முக்கியமா வந்து இந்த சிரியா, லெபனானு, ஈரானு இங்க என்னென்ன உளவு தகவல்லாம் கிடைக்குதோ அதை கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா தகவலை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய வீரர்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்கள வச்சு அடிக்கிறது, சண்டை போடுறது, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதனால இந்த உளவு மையம் தான் எல்லா தகவலையும் திரட்டுது. அவங்கள அடிச்சிட்டோம்னா என்ன ஆயிரும், அது வந்து பார்க்கும்போது தகவல் போகாம ஒரு கேப் ஆயிரும். அப்படிங்கறதுனால என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு முன்னாடியும் வந்து எப்படி வந்து ஹைஜாக்லாம் பண்ணி இதுக்கு முன்னாடி எப்படி ஹேக் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த தடவையும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த 8200 உடைய உளவு மையத்துடைய தகவலை எல்லாம் ஹேக் பண்ணிருக்காங்க. வெறும் கேபி எம்பில வந்து தகவல் கிடைச்சாவே நிறைய தகவல் கிடைக்கும். இவங்க எவ்வளவுதான் வந்து ஹேக் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா 8 TB அளவுக்கு பண்ணிருக்காங்க. கேபி இல்ல, எம்பி இல்ல, ஜிபி இல்ல, அதுக்கு மேல டிபி அளவுக்கு வந்து கண்டென்ட் எடுத்திருக்காங்கன்னா அதுல நிறைய பேர் யார் யார் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களுடைய அட்ரஸ் என்ன, யார் யாரெல்லாம் இவங்க வந்து மறைச்சு வச்சிருப்பாங்கன்னா எல்லாருக்கும் இவங்களால ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இந்த உளவு தகவல்லாம் கொடுக்கக்கூடியவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் எந்த ஒரு கவர்மெண்ட் ரெக்கார்ட்லயும் வந்து பார்த்தா வெளியிட மாட்டாங்க. அதுலயும் இஸ்ரேல் வந்து இவங்க மொசாட்டு சிம்பத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அவர்களெல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து தூதராக வந்து அனுப்பி விட்டுருவாங்க. போய் அமுச்சு விட்டு அங்கேயே அவங்க இருந்துகிட்டு இருப்பாங்க பல வருஷமா. அதுக்கப்புறம் கட்டளை வரும்போது அங்கிருந்து செய்திகளை எல்லாம் வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப வந்து கான்பிடென்ஸ்ல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு நிறைய பேர்த்துடைய டீட்டெயில்ஸ் வந்து கான்பிடென்ஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்களுடைய பர்சனல் போட்டோஸ் இதெல்லாம் எடுத்துட்டு அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ள வந்து இப்ப பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையை வந்து ஈரான் தரப்புல இருந்து வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு ஹேக்கர்ஸ் குரூப் தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து இஸ்ரேலுடைய உளவு மையத்துடைய தகவலை தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த போது பார்த்தா அங்கிருந்த பாதுகாப்பு அமைச்சருடைய நிறைய போட்டோஸ் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அவருக்கும் நெத்தன்யாவுக்கும் நடுவுல இருந்த ரிலேஷன்லயே வந்து முறிவு ஏற்படுற அளவுக்கான நிறைய தகவல்லாம் வந்து ரகசிய தகவல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. பத்தாவதுக்கு அவங்களுடைய போன் நம்பர் என்ன, யார் யார் இருக்கா, அந்த மாதிரியான தகவலை கூட வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஹேக்லாம் பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இஸ்ரேல்ட்டையோ அமெரிக்காட்டையோ வந்து சாதாரணமா ஹேக் பண்ண முடியாது. அவங்க தான் எல்லா நாட்டையுமே ஏமாத்தி புடிச்சு திருடி என்ன பண்ணுவாங்க, மிரட்டி வைப்பாங்க. ஆனா அவங்கள்ட்டயே இந்த காரியத்தை ஈரான் செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அரபு நாடுகள்லாம் சத்தமே இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. அவர்களால சாதிக்க முடியாததை கூட வந்து இவங்க அசால்ட்டா செஞ்சுட்டு இருக்காங்க. சண்டைக்கு வந்தாங்க திருப்பி அடிச்சோங்கிறது மட்டும் இல்ல, நீங்க என்னென்னலாம் செய்வீங்களோ அது எல்லாமே நாங்களும் செய்வோம், உங்களுக்கு வந்து கண்காணிக்கிறதுக்கு நாங்க ஆளை வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து ஈரானுடைய ஆட்கள் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து இன்ஃபர்மேஷன் திருடி இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து ஈரான் நிகழ்த்தி கொண்டிருக்காங்க. அதுலயும் வந்து இந்த ஒரு 15 நாளுக்குள்ள எடுத்துட்டீங்கன்னா ஒரு 3-4 தடவைலாம் வந்து அப்பப்ப வந்து இஸ்ரேலுடைய அங்க இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள், போலீஸ் மேலாம் தாக்குதல் நடக்குது. எப்படின்னா திடீர்னு யாரோ ஒரு மர்ம நபர் வராங்க, கார்ல கொண்டு வந்து அங்க இடிச்சிடுறாங்க. இடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த மர்ம நபரை வந்து என்ன பண்றாங்க, சுட்டுறாங்க, தள்ளுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா அந்த மர்ம நபர் மட்டும் இறக்குறது கிடையாது, அங்கிருந்த போலீஸ் ராணுவம் எல்லாம் இறந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம நிறைய இடத்துல வந்து தெருக்களுக்குள்ள உள்ள பூந்துட்டாங்க, அப்புறம் நாங்க அவங்களை கண்டுபிடிச்சு நியூட்ரலைஸ் பண்ணோம்லாம் வந்து இஸ்ரேல் சொல்லுவாங்க. அப்பப்ப வந்து எங்கனாலையும் இதெல்லாம் செய்ய முடியும், உங்களை நாங்க பதற்றத்திலேயே வச்சிருக்கோம் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வேலையை ஈரான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நெத்தன்யாவுடைய வீட்டுல கடைசியா வந்து வீட்டுக்கு வாசல்ல வந்து குண்டு போட்டாங்களே, அது வந்து வெளியிருந்து வந்து விழுகலையாமா, உள்ளேயே பக்கத்தால இருந்தே போடுற மாதிரி ஆளை செட் பண்ணி அந்த ஆட்கள் வந்து நெத்தன்யாவுடைய வீட்டுடைய வாசல்ல போட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் என்ன செய்யுமோ அதை அத்தனையுமே ஈரான் செய்யறாங்க. உங்களுக்கு நாங்க எந்த விதத்துலயும் சளைச்சவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க எப்படியெல்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து என்னென்ன பண்ண முடிஞ்சுன்னு செஞ்சு காமிச்சீங்களோ அது எல்லா வெரைட்டியும் நாங்களும் வந்து உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டு அந்த வித்தையை உங்களுக்கே திருப்பி காட்டுறோம்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்து பலமா காமிச்சிட்டு இருக்காங்க. அதுல இந்த ஹேக்கிங் வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும். உளவு தகவல்லாம் போனனால இதுக்கு முன்னாடி வந்து லெபனான்ல இருந்து ஹேக் பண்ணப்ப என்ன பண்ணாங்கன்னா பயந்துட்டு போய் எல்லா ராணுவ தளத்தையும் இடமாத்தினாங்க. கட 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 கடன்னு சொல்லிட்டு 2-3 நாளுக்குள்ள இருந்த இடமெல்லாம் ரெடி பண்ண இடமெல்லாம் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போனாங்க. ஏன்னா சீக்ரெட் போயிடுச்சுன்ட்டு. அந்த மாதிரி இப்ப வந்து பார்த்தா இங்க வந்து நிறைய சீக்ரெட் போயிருக்கு. இது இப்ப இஸ்ரேலுக்கு நடுவுல வந்து நிறைய பயத்தையும் உருவாக்கியிருக்கு. பதற்றத்தின் காரணமாக அவர்கள் இடமும் மாறிட்டு இருக்காங்க.